அருமையான ஜோதிட அபிமானிகளே, சொந்தமாக யாருக்கு ஜாதகத்தில் கைரேகைப்படி வீடு அமையும் என்பதை பார்ப்போம். பொதுவாக லக்னம் நாலில் சந்திரன், ஒன்பதில் குரு, பன்னிரெண்டில் சனி இருந்தால் கூட வீடு அமையப்பெறும், சொத்து சுகம் வந்துவிடும். சந்திரமேடி வாறு வ உச்சம் பெற்றால் கூட வீடு வாகனம் வந்துவிடும். மோதிரவல் நீண்டு காணப்பட்டால் கடன் வசதி சுலபத்தில் அமையும். அது மட்டுமல்ல, சனிமேட்டில் இவ்வாறு நிறைய ரேகைகள் காணப்பட்டால் ஒன்று அல்ல பல வீடு சொத்து சுகம் எல்லாம் வந்துவிடும். அதேபோல் நீண்ட விதிரேகை காணப்பட்டால் நீங்கள் சுலபமாக சம்பாதித்து உங்கள் சம்பாத்தியத்திலே வீடு கட்டலாம். அது மட்டுமல்ல, ஜாதகத்தில் சந்திரன் நாளில் இருந்தாலும் இதைப்போல் ஒரு ரேகை சந்திரமேட்டிலிருந்து சனிமேட்டிற்கு போனால் கூட நீங்கள் இவ்வாறு இருந்தால் அழகான வீடு சொந்த சம்பாத்திய.